என் மண் என் மக்கள் எனும் யாத்திரை நிறைவு விழாவான இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் ஊழலை ஒழித்து தாமரையை மலர வைக்கக்கூடிய துவக்க விழாவாக ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இது பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள எங்களை போன்ற தொண்டர்களுக்கு உத்வேகத்தை அளித்திருக்கிறது. இந்த ஆட்சி என்பது சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சொல்லக்கூடிய எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்கிற ஒரு உன்னதமான முடிவை எட்டவிருக்கிறது. விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி மிகுந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு சங்கல்பம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குடும்ப ஆட்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டு கொள்ளையடிக்கக்கூடிய திமுகவுடைய அரசியலை நாம் ஒழித்து கட்ட வேண்டும். அதேபோன்று குடும்ப ஆட்சிக்கு எதிராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் எந்த முடிவெடுத்து இந்த தமிழக மக்களுக்கு உழைத்தார்களோ அந்த முடிவில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் அதை புரிந்திருக்கிறார்கள். அதனால் இந்த முறை தமிழகத்திலிருந்து இரட்டை இலக்கத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்புவார்கள் என்ற நம்பிக்கையை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்களுக்கு அளித்திருக்கிறார். இந்த உத்வேகத்தின் அடிப்படையில் எதிர்வரக்கூடிய அறுபது நாட்களும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிக கடுமையாக உழைத்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையின் கீழ் இரட்டை இலக்கத்தில் தமிழகத்திலிருந்து தாமரையில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு மாபெரும் சாதனையை தமிழகம் இந்த முறை நிகழ்த்தி காட்டும். தாமரை இந்த முறை நிச்சயமாக வெல்லும். தமிழகத்தில் ஊழலுக்கு எதிராக ஒரே கட்சி பேச வேண்டும் என்றால் அதற்கான முழு தகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆண்ட கட்சி என்று சொல்லக்கூடிய அண்ணா திமுகவாக இருக்கட்டும், ஆளக்கூடிய கட்சியாக இருக்கிற திமுகவாக இருக்கட்டும், இவர்கள் இரண்டு பேருமே குடும்ப ஆட்சியும் கொள்ளையடிப்பதிலும் யார் முன்னிலையில் இருப்பது, யார் பங்காளி சண்டையில் போட்டுக் கொள்வது என்பதை தான் இவர்கள் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரையும் ஒதுக்கி தள்ளி தேசத்தை நேசிக்கக்கூடிய, தேசியத்தை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த முறை கட்சி பேதமின்றி, மத பேதமின்றி, சாதி பேதமின்றி தாமரைக்கு வாக்களிப்பார்கள். நரேந்திர மோடி அவர்கள் பதினோராவது முறையாக செங்கோட்டையில் கொடியேற்றுவார்கள் என்ற உண்மையை, சத்தியத்தை இந்த எண்மண் எண் மக்கள் நிறைவு விழா மீண்டும் நிரூபித்திருக்கிறது. கடல் அலையை போன்று இன்றைக்கு காவி சொந்தங்கள் மிகப்பெரிய அளவிற்கு திரளாக ஒன்று கூடியிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்தும் கூட இங்கு ஒழுக்கத்திற்கு எதிராக எந்த செயலும் நடக்கவில்லை. இங்கு எந்த குடிகாரர்களும் இல்லை. இங்கு சாப்பாட்டிற்காக சண்டை போடவில்லை.
அதே போன்று இலவச பொருட்களுக்காக அடித்துக் கொள்ளவில்லை. இதெல்லாம் திராவிட பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய தீங்கு செய்யக்கூடிய பாரம்பரியத்திலிருந்து வந்த தொண்டர்களுக்கு இருக்குமே தவிர, பாரதிய ஜனதா கட்சி என்பது ஹிந்துத்வா என்ற உயரிய கொள்கையை, சனாதானம் என்ற இந்த நாட்டின் தொண்டு தொட்டு வரக்கூடிய பாரம்பரியத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததினால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் ஒழுக்கத்தோடு, பிறருக்கு உதவி செய்யும் நற்குணத்தோடு, அனைவரும் யாருக்கும் தீமை தராமல் மிகச் சிறப்பாக கலைந்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வெற்றி விழா என்பது அடுத்து தேர்தலின் வெற்றி விழாவோடு மிகச் சிறப்பான கட்டியம் கூறுவதாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு மிகச்சிறந்த நட்பு பாராட்டியவர். குஜராத்தினுடைய மாநில முதல்வராக இருந்த பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தங்களுடைய இல்லத்திற்கு சிறப்பு விருந்தளித்து, சொல்லப்போனால் தமிழகத்தில் உள்ள அடிப்படைவாத சக்திகளும் பயங்கரவாத சக்திகளும் எதிர்த்த நிலையிலும் சிறுபான்மைக்கு எதிராக அம்மையார் ஜெயலலிதா செயல்படுகிறார் என்ற போலியான பிம்பம் வந்தபோது கூட அதை உடைத்தெறிந்துவிட்டு சிறுபான்மை மக்களுக்கும் ஆதரவாக இருந்த அதே நேரத்தில் ஒரு தேசியவாதியை, ஒரு தேசப்பற்றுள்ள ஒரு சுயம் சேவகராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்த ஒரு உன்னதமான இரும்பு பெண்மணி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதனால் அரசியலுக்காக அவர் அம்மையாரை நினைவு கூறவில்லை, அவர்கள் காலம் தொட்டு இருக்கக்கூடிய அந்த நட்பை அடையாளப்படுத்தி இருக்கிறார். அதே போன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நினைவுபடுத்தியதற்கு ஒரே காரணம், குடும்ப ஆட்சியை ஒழிப்பதற்காகத்தான் தமிழக மண்ணில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வரை கலைஞர் அவர்களுடைய ஆட்சி வரவே இல்லை. அப்ப இந்த குடும்ப ஆட்சியை ஒழித்து கட்டுவதற்கு எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்தை கையில் எடுத்தார்களோ, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எந்த நோக்கத்தை பின்பற்றினார்களோ அந்த நோக்கத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பின்பற்றி கொண்டிருக்கிறது. அதை நினைவுபடுத்தும் விதத்தில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் இன்றைக்கு தன்னுடைய உரையிலே மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உணவு ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் இங்க கட்சி தரும் அப்படின்ற நம்பிக்கையில யாருமே வரல. அங்கங்கிருந்து வாகனத்தில் வரக்கூடிய அவரவர்கள் கட்சி நிர்வாகிகள் தங்களுடைய சொந்த பணத்துல புளியோதரையோ சாம்பார் சோறோ அதை கட்டிக்கிட்டு தான் வந்தாங்க. இங்க கட்சி பிரியாணி கொடுக்கும், கட்சி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்து வரல. இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் தேசம் முதன்மையானது என்ற நோக்கத்தோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு அர்ப்பணிப்போடு உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடியவர்கள். அதனால உணவு என்பது எங்களுக்கு இரண்டாம் பட்சம் தான், எங்களுடைய உணர்வுகள் தான் முதலாவதாக இருக்கிறது. உணர்வின் அடிப்படையில் இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த கூட்டம் நிச்சயமாக வெல்லும். தமிழகத்தில் தாமரை எல்லா இடங்களிலும் மலரும். நன்றி.